இப்ப கோச்சாரத்துல குரு பகவான் எங்க இருக்காரு? நாலாம் இடமான மிதுனத்தில் உட்கார்ந்தார். பொதுவா குருவுக்கு மூன்றாம் இடம் நாலாம் இடம் எல்லாம் நல்ல இடங்கள் அல்ல. அக்டோபர் 18 மிகப்பெரிய வெற்றிகளை நீங்க பெறுவதற்குரிய காலம் கனிந்து விட்டது. ஜென்மத்துல சனி இருந்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார் உங்களை. இந்த நேரத்துல குரு பகவான் உங்களை காப்பாற்ற போறார். ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் உலகத்துல அமைஞ்சிருச்சுன்னா அதை விட உயர்வானது வேற எதுவும் இல்லை. ரொம்ப நாளா குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு இப்ப குழந்தை பாக்கியம் அமையும். கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் Full on Bakthi நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் இனிய குரு அதிசார பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள், வணக்கங்கள். எனதருமை மீனராசி என்பர்களே, மற்றவங்களுக்கெல்லாம் குரு எப்படியோ மீனராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு ராசிக்கு அதிபதியும் அந்த குரு தான், உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் அந்த குரு தான். அந்த குரு நல்லா இருந்தாருன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களுடைய உடல் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உங்க செல்வாக்கு நல்லா இருக்கும், உங்க புகழ் நல்லா இருக்கும், நல்ல தொழில் அமையும், நல்ல பிள்ளைகள் அமைவார்கள். இதெல்லாம் குரு நல்லா இருந்தா. இதெல்லாம் நமக்கு சரியில்லைன்னு சொன்னா ஜாதகத்துல குரு சரியில்லாம உட்கார்ந்துருக்கிறாருன்னு அர்த்தம். இப்ப கோச்சாரத்துல குரு பகவான் எங்க இருக்காரு? நாலாம் இடமான மிதுனத்தில் உட்கார்ந்தார். பொதுவா குருவுக்கு மூன்றாம் இடம் நாலாம் இடம் எல்லாம் நல்ல இடங்கள் அல்ல. அதனால நீங்க தெரிஞ்சுக்கிடணும். ஒரு மூணாம் இடத்துக்கு நாலாம் இடம் பெட்டர்னு சொல்றோம், இருந்தாலும் நாலாம் இடமும் மீடியம் தான். அப்ப இந்த குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு அதிசார பெயர்ச்சி அடைகிறார் அக்டோபர் 18. அற்புதமான நேரம். அக்டோபர் 18 மிகப்பெரிய வெற்றிகளை நீங்க பெறுவதற்குரிய காலம் கனிந்து விட்டது. இப்ப நாங்க ஒரு பலன்கள் சொல்றோம். ஏங்க இந்த கோச்சார காலத்துல உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும்னு நாங்க சொல்றோம். சில பேர் எப்படி எடுத்துக்கிட்டாங்க, இந்த கோச்சார பலன்களை கேட்டுட்டு இதுவே ஜாதக பலன்கள் எடுத்துக்கிட்டீங்க. அப்படி கிடையாது. இந்த கோச்சார பலன்கள் நடக்கிற போது உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குதுன்னு நாங்க செக் பண்ணணும். உங்களை ஒரு ஜோதிடரை போய் பாருங்கன்னு எதுக்கு நான் சொல்றேன்? இது நடக்கும்போது சொந்த ஜாதகத்தை பாருங்க அப்படின்னு எதுக்கு சொல்றேன்? உங்க தசாபுத்தி என்ன நடக்குது, உங்க அந்தரம் என்ன நடக்குது, என்ன கிரகங்கள் இருக்கு, அது இந்த குருவுடைய பார்வையில் படும் கிரகங்கள் என்னன்னு நாங்க செக் பண்ணணும். அது நல்லா இருந்துச்சுன்னா தான் இந்த நாங்க சொல்லக்கூடிய இந்த பலன்கள் உங்களுக்கு பலிக்கும். நல்ல காசு வரும் நங்கநல்லூர் பஞ்சநாதன் சொல்லிட்டாரு, பெட்டியை திறந்து வச்சேன் காசு வரலைன்னு சொல்லக்கூடாது. அதுக்குரிய தசாபுத்தி அந்தரம் நடந்தா தான் காசு வரும். இதுதான் 12 ராசி நேயர்களும் புரிஞ்சுக்கிடணும். இப்ப குரு பகவான் வந்து எப்படி அமைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வராரு.
குழல் இனிது யாழினிது என்பது மக்கள் மழலை சொல் கேளாதார்னார் வள்ளுவர். ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் உலகத்தில் அமைஞ்சிருச்சுன்னா அதை விட உயர்வானது வேற எதுவும் இல்லை. இப்ப சூப்பரா குழந்தை பாக்கியம் அமையும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு இப்ப குழந்தை பாக்கியம் அமையும். நல்ல மெடிக்கல் அட்வைஸ் எடுக்கலாம், நல்ல ஜோதிட ஆலோசனை எடுக்கலாம், குழந்தை பாக்கியம் அமையும். சார், அலுவலகத்துல முக்கிய பொறுப்பு ஒண்ணுக்காக காத்திருக்குங்க. அந்த முக்கிய பொறுப்பு வந்து சேருமா? நிச்சயம் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு முக்கிய பொறுப்பு வந்து சேரும். சார், நான் ஒரு தொழில் செய்துட்டு இருக்கேன், அந்த தொழில் சிறக்குமானா தொழில் சிறக்கும். குரு பகவானுடைய அருள் உங்கள் தொழிலை சிறக்க வைக்கும். சார், நான் ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு சீட்டு கிடைக்குமா? கிடைக்கும். உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிப்பீங்க, நல்ல சீட்டு கிடைக்கும். சார், படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனை இப்ப நிவர்த்தி ஆகும். என் மனசுல நினைக்கிற காரியங்கள்லாம் வெற்றி அடையுமான்னு கேட்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு நீங்க நினைச்சதெல்லாம் ஜெயிக்குங்க, சந்தேகம் இல்லைங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா? வெளிநாடு போயிட்டு வருவீங்க. அப்பாவுடைய உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறீங்களா? பிரச்சனை தீரும். பூர்வீக சொத்து கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா? பூர்வீக சொத்து கிடைக்கும். உங்க தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இப்படி பற்பல வெற்றிகள் உங்களுக்கு, மிகச்சிறந்த வெற்றிகளை, லாபத்தை, தொழில் லாபம், வேலை லாபம், வேலையில ப்ரமோஷன், நல்ல பணவரவு, குடும்பத்துல சந்தோஷம், அத்துணை நன்மைகளும் வரப்போகுது. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா சாமிக்கு நெய் தீபம் ஏத்தணும். எப்ப எந்த சாமிக்கு நெய் தீபம் ஏற்றுவது? காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரருக்கு நெய் தீபம் ஏற்றணும். ஏகாம்பரேஸ்வரர் கோயில சென்று நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுகிற போது இந்த குரு பகவான் வெற்றி மீது வெற்றியை அள்ளி கொடுப்பாரு. நினைக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரப்போறார். ஜென்மத்துல சனி இருந்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார் உங்களை. இந்த நேரத்துல குரு பகவான் உங்களை காப்பாற்ற போறார். உங்க வேலை, உங்க தொழில், உங்க வாழ்க்கை மகிழ்ச்சி, உங்க திருமணம் எல்லாத்திலையும் நன்மையை தரப்போறார். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்முடைய லக்னத்துல ஒருத்தருக்கு குரு பகவான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்முடைய சொந்த ஜாதகத்துல லக்னத்துல குரு பகவான் இருந்தால் நல்ல குழந்தைகள் அமைவார்கள், நல்ல கணவன் நல்ல மனைவி அமைவார்கள், நல்ல தாய் தந்தையருக்கு நாம் பிறந்திருப்போம், நம்முடைய சொத்து சுகங்கள் நல்லா இருக்கும், நல்ல வேலை வாய்ப்பு அமையும் என்று நன்மைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒருவருடைய ஜாதகத்துல 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இனி ஒரு பிறவி இல்லைங்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கணும். இந்த பிறவியோடு இவருக்கு நிறைவு. அந்த குரு பகவான் வக்கரமாக இருந்தாலும் அதையே சொல்கிறார்கள், இவருக்கு இன்னொரு பிறவி கிடையாது அப்படிங்கிறாங்க. இந்த நல்ல கிரகமான குரு பகவான் வக்கரமாக இருந்தாலும் இந்த நன்மையை அவர் நமக்கு தருகிறார். அப்ப இவ்வளவு நன்மைக்குரியவர் குரு பகவான். அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி மே மாதம் நடந்தது, உங்களுக்கு தெரியும். இப்பதான் மே மாசம் குரு பகவானுடைய பெயர்ச்சி முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள இன்னொரு பெயர்ச்சின்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க கேட்கிறீங்க. உண்மைதான். குரு பகவான் இப்பொழுது வேக கதியில் நகரப் போகிறார்.
அந்த வேகமா குரு பகவான் செல்வதை தான் அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறோம். இந்த அதிசார பெயர்ச்சி எப்ப ஆரம்பிக்குது? அக்டோபர் 18ஆம் தேதி ஆரம்பிக்குதுங்க. அக்டோபர் 18 துவங்கி உங்களுக்கு டிசம்பர் 3ஆம் தேதி இந்த அதிசார பெயர்ச்சியுடைய நிறைவு அமைகிறது. அப்ப கிட்டத்தட்ட நமக்கு 46 நாட்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி நடக்குது. அதிசார குரு பெயர்ச்சினா இப்ப குரு பகவான் இருக்குது மிதுன ராசியில இருந்துகிட்டு இருக்காரு, நல்ல பொசிஷன்ல இல்ல, மிதுன ராசியில இருக்காரு. அதிலிருந்து அவர் கடக ராசிக்கு போய் உச்சமடைய போகிறார். அப்போ ஒரு கிரகம் உச்சமடைய போவதுனாலே நன்மையை தானே செய்யும். அப்ப கடகராசியில் போய் உச்சமடைய போற குரு பகவான் நமக்கு மிகுந்த நன்மைகளை தருவார் தானே உறுதி. அவர் அங்க உச்சமடைய போறாரு. இது டிசம்பர் மாசம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த உச்சம் இருக்கு, அதாவது அதிசாரம் இருக்கு. அதற்கு பிறகும் குரு பகவான் வக்கரமடைய போறாரு. மார்ச் மாசம் வரைக்கும் குரு பகவானுடைய வக்கரகதி இருக்கு. அப்ப இந்த காலம் எல்லாமே குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி, குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி அப்படிங்கிறது அக்டோபர் 18 துவங்கி டிசம்பர் 3 வரைக்கும் அதிசார பெயர்ச்சியும், அதற்கு பிறகு வக்கர பெயர்ச்சி சில நாட்களில் தொடங்குகிறது. அந்த வக்கர பெயர்ச்சி மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த குரு பகவான் இந்த காலகட்டங்களில் நமக்கு என்ன நன்மையை தரப்போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் வாழ்க்கையில மிகச்சிறந்த நிதி நிலைமைகள், பங்கு பரிவர்த்தனைகளில் மேன்மை, நல்ல பேங்கிங் செக்டார்ல வேலை, நல்ல எஜுகேஷன் அப்படின்னு பல நன்மைகளை தரக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானை வழிபடணும். அப்ப முதல்ல என்ன பண்ணணும்? கிரகங்களில் மஞ்சள் நிறத்திற்கு அதிபதி குரு பகவான். ஒருத்தர் ஜோதிடத்துல வராங்க, சார் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு வராங்க. அவங்க பிரச்சனைகளை தீர்க்க பரிகாரம் உண்டா ஜாதகத்துல அப்படிங்கிறதுக்கு குரு பகவானை வச்சுதான் நாங்க கண்டுபிடிக்கிறோம். குரு பகவானுடைய அருளாசி இல்லாம ஒருத்தருக்கு நம்ம பரிகாரமே சொல்ல முடியாது. ஆக குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு நல்ல பரிகாரத்தை சொல்ல முடியுது. ஆக எல்லா வகையிலும் குரு பகவான் தேவை. ஒருத்தர் ஜாதகத்துல குரு இருக்காரு, சூரியன் பாக்குறாருன்னா அது சிவராஜ யோகம் அப்படின்னு பேசுறோம். குருச்சந்திரன் சேர்ந்திருக்கிறாங்களா, கஜகேசரி யோகங்கிறோம் குருச்சந்திரனுடைய தொடர்பை. அப்படி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க.